8/10/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நேற்று நம்ம வந்து இந்த கிராஸ் பேட்டர்ன் பிரகாரம் ஏற்கனவே வந்த நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏ போர்டு நம்பரு 177ன்னு இருக்குது. அதை ஃபுல் பவர் வச்சு 622ன்னு கொண்டு வந்ததுனால ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர். இப்படி பவர் நம்பராக இருக்குன்னா ஒரு சில டைம் இந்த மாதிரி இந்த கிராஸ் எடுப்போம். 25 தான் பவர் வச்சு 75 வரும்னு சொல்லி எடுத்திருந்தேன். ஆனால் நேற்று இந்த பேட்டர்னில் எடுக்கலை. நம்ம வழக்கமாக ஒரு பேட்டர்ன் பார்ப்போம் பார்த்தீங்களா, டெய்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா எடுத்திருப்போம். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த பி போர்டில் இருக்கிற நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, பி போர்டில் இருக்கிற நம்பரை சி போர்டுக்கு எடுத்து கொண்டு வரக்குள்ள இந்த கிராஸில் நம்ம எப்பயுமே பார்ப்போம். இந்த 36ங்கிற நம்பர், இந்த 36 தான் திருப்பி 63ஆக நேற்று எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த பேட்டர்னில் எடுத்துகிட்டு வந்ததுனால நேற்று அந்த 75ங்கிற நம்பர் நம்ம கொண்டு வரல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்னேன் 22 வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் வரணும். அப்படி இல்லைன்னா வரலைன்னா அதுக்கு அடுத்த நாள் 22 வரணும்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த பேட்டர்னும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறானோ அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த 7ஆம் நம்பர் எடுத்து இங்கே வெளியில் கொண்டு வரக்குள்ள ஒன்று இந்த மேல் நம்பர் 71ங்கிற நம்பரு ஏபிக்கு வந்திருக்கணும். ஆனால் ஏ போர்டில் 6 வந்திருக்கு ஓகேங்களா. இந்த 1க்கு இங்கே 6ன்னு எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த 7 வந்து பார்த்திங்கன்னா இங்கே பி போர்டுக்கு 7 2 அப்படிங்கிற நம்பர் வரணும். பி போர்டுக்கு 7 2, இது ஒரு நம்பர் ஒரு மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சி போர்டில் 7 எடுத்து பி போர்டில் இருக்கிற நம்பர் எடுத்து சி போர்டில் வைக்கல, அதுக்கு கீழே 3 எடுத்து அப்படியே கொண்டு வந்துருக்குறோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த 4க்கு வந்து 9க்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரணும் ஓகேங்களா. 739 739ன்னு. ஆனால் இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 9 நம்ம கணக்கில் வைக்கணும். ஆனால் சி போர்டு வந்து பார்த்திங்கன்னா 4 பவர்லேயும் கொண்டு வரலாம், ஸ்ட்ரெயிட்டாகவும் வரலாம் ஓகேங்களா. இந்த ஏ போர்டில் வந்து காமனாக பாருங்கள், ஏ போர்டு நம்பரை காமனாக வச்சுக்கிட்டு மேலே 3க்கு பவர் 8ன்னு இருக்குது, இங்கே 7க்கு பவர் 2ன்னு வரணும். ஆனால் 7 வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் காமனாக வச்சுக்கிறோம். 1க்கு மேலே 2, அப்படியே அதுக்கும் மேலே 2 2 அப்படியே போர்டு மாறி மாறி வந்திருக்கு சரிங்களா. அப்படியே 3ஆம் நம்பரு அப்படியே சி போர்டுக்கு 3ஆம் நம்பர் வரணும். கரெக்டாக அதே மாதிரி வந்திருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே பேட்டர்ன் தான்.
4 காமனாக வச்சுக்கிறோம். 5 5க்கு மேலே அப்படியே கிராஸில் 5. இப்போ அதே மாதிரி 9க்கு கிராஸில் அப்படியே 9 வரணும். அப்படி 9 வரணும், அப்படி இல்லைன்னா 4 வரணும். மெயினாக பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள் நம்பரில் ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்தால் வச்சுங்களேன், 84 பவர் வச்சு 89ன்னு பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டால் ஆல் போர்டு அப்படியே 89ன்னு வரணும். ஏசியில் 89 வந்திருக்கும். பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டால் அது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வரணும். ஸோ அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா 64 ஓகேங்களா. 364க்கு நாம் அந்த பவர் நம்பரை கணக்கு வச்சுக்கிட்டால் போதும் ஓகேங்களா. பவர் நம்பர் 64 69 ஓகேங்களா. 64 69க்குள்ள பிசிக்கு அப்படியே 19 14 அல்லது 69 ரிப்பீட் மறுபடியும் பிசிஎல் நகர்த்தி கொண்டு வரலாம். பிசிக்கு வந்து இது ஒரு சேம் ஏற்கனவே வந்த பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி பி போர்டு நான் 2 சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த 739 739 வரணும். எப்பயுமே 6ஆக திருப்புவோம் சரிங்களா. அதனால் பிசி வந்து 76 அல்லது 26 இந்த மாதிரி எடுக்கலாம். இது ஒரு சன்ஸ். அதே மாதிரி வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், வீக்லி சார்ட்டில் ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 75 நான் சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ 75 பார்த்தீங்கன்னா 75 அப்படி நிறுத்தியிருப்பான். மொதல் நாள் 75 ஆல் போர்டு 75 வரணும், வரலினா அதுக்கு அடுத்த நாள் வரணும். ஸோ இந்த 75 சேம் இதே தான். இந்த கிராஸில் 22 இதை ஒரு நம்பர் பவர் வச்சு வந்து பார்த்திங்கன்னா 72ன்னு வச்சுக்கலாம், 22ன்னு வச்சுக்கலாம். 22 இந்த கிராஸில் 22 வந்துட்டாலே மறுபடியும் ஃபுல் பவர் வச்சு 77 இந்த இடம் நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த நம்பர் அப்படியே ஃபுல் பவர் வைப்பான்னு நான் எதிர்பார்க்கலாம் அந்த அன்னைக்கு. ஸோ இதுதான் பேட்டர்ன். இப்போ வெளி நம்பர்லேருந்து வந்தாலும் சரி, உள் நம்பர்லேருந்து வந்தாலுமே இந்த 77 22 இப்போ இந்த 22 இந்த வாரம் வரணும். ஒரு வாரம் முன்னாடி அட்வான்ஸாக இந்த 22 அப்படின்னு நிறுத்திக்கிட்டான் ஓகேங்களா. அதாவது இந்த 77 ஃபுல் பவர் 22, இந்த 22 77 இந்த வாரம் வரணும், ஒரு வாரம் முன்னாடியே வச்சுருக்கிறோம். ஸோ அப்படி வச்சாலுமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த 22 நிறுத்தினதுனால நேற்று வந்து 2 வந்திருக்கணும், ஆல் போர்டுக்கு வரல. வராதனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிசி 22 நிறுத்தணும் கணக்கு பிரகாரம். இதை வந்து ஃபுல் பவர் வச்சா 77 ஓகேங்களா, அல்லது 22 ஏபிபிசிஎஸ்சிக்கு இந்த பேட்டர்னில் எடுக்க வாய்ப்பு இருக்குது. சேம் நேற்று நான் சொன்ன மாதிரி தான் 977 ஏ போர்டு 9 977ன்னு வந்திருக்கணும். அந்த 77 இந்த வாரம் இன்னைக்கு கொண்டு வரலாம், அல்லது 22 7 2 வரணும். ஸோ டபுள்ஸாக கூட இருக்கலாம் இந்த கணக்குப்படி பார்த்திங்கன்னா. அப்படி இல்லைன்னா இந்த கிராஸில் 956ன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது ஒரு பேட்டர்ன். 956 ஏ போர்டு 9 பிசிக்கு 56 வரணும். அதை வந்து 5 6 எடுத்துகிட்டு வரலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் தள்ளி வந்திருக்கு 56, ஒரு நம்பர் பவர் வச்சு 06ன்னு வந்திருக்கணும், ஆனால் 60. இப்போ இதே நம்பரை இன்னைக்கு மறுபடியும் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்தால் அந்த கிராஸ் இந்த 956 இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்தால் 5 6 வந்துச்சுனால் ஸோ அதை வச்சு எப்படி கொண்டு வருவோம் அப்படின்ட்டு நான் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாக 77 22 வரணும் ஓகேங்களா. பிசிக்கு தான் மெயினாக 26 76 வரணும். நான் இருந்தாலும் காமனாக கொடுத்துறேன். ஏபிசிக்கு மூணுலேயுமே எப்படினாலும் இறங்கலாம். ஏன்னா பி போர்டுக்கு தான் 2 7 வரணும். அதனால் நான் காமனாகவே கொடுத்துக்கிறேன் 4 நம்பர் ஏபிசிக்கு. அதே மாதிரி 576 526 519 814 879 இதுதான் 3 டிஜிட்டில் எனக்கு வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது என்னோடய கணிப்புக்கு. ஆல் போர்டுக்கு 2 வரணும். 2 ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக வரத்துக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வரதா பாருங்கள். ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.